ஞானசேகரன் அப்படின்றவர் வந்து திமுகல அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் கூட அவர் பல இடங்கள்ல க்ளோஸா அவர் கூட வந்து நிறைய விஷயங்களுக்கு அவர் கூட போயிருக்காரு. உண்மையாலுமே உங்க திமுக இருந்து ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருந்தா, ஆமா எங்க திமுக நிர்வாகி ஏன்னா தப்பு பண்ணிட்டு அவன் மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கான நேர்மை ஏன் உங்களுக்கு இல்ல அப்படின்றதான் நாங்க கேட்கிறோம். அந்த பெண்ணை பத்தின எஃப்ஐஆர் வெளியிட்டது அப்படின்றது வந்து ஒரு உச்சபட்ச அநீதி அந்த பெண்ணுக்கு கிடைச்சது. ஏன்னா அந்த பொண்ணோட பேர்ல இருந்து அட்ரஸ்ல இருந்து போன் நம்பர் முதற்கொண்டு வெளியிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இந்த விஷயத்தை அவங்க செஞ்சிருப்பாங்களா? இப்ப கூட அவர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியாலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது தமிழ்நாடு தான் அப்படின்றாரு. அப்படி இருந்துச்சு ஒரு காலத்துல, இப்ப கிடையாது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு போட்டோ ஷூட்ல நின்னுட்டு பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்னா நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு ஒரு வீடியோவை விட்டுட்டு நீங்க அப்படியே அமைதியாயிரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த கனிமொழி அக்கா, நான் தான் வந்து ஒரு பெண்ணிய போராளி, பெண்களுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து அப்படியே பொறுத்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். இந்த தமிழ்நாட்டுல வந்து ஐயோ ஆம்பளைங்க எல்லாம் குடிக்கிறான், குடிச்சானா பொம்பளைங்களுக்கு அவஸ்தையாகுது, பெண்கள் இளம் விதவைகள் உருவாகுறாங்களே அப்படின்லாம் அப்படியே வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க அவங்க. ஆட்சி மாறணும்னே ஆட்டோமேட்டிக்கா காட்சி மாறிடுச்சு. நீ ஏன் நைட்டு வெளியில வந்த, நீ ஏன் போதர்கிட்ட போன, நீ ஏன் உன் பாய் ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்த, இதெல்லாம் இவங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வியா? திமுகவோட குடும்பத்துல ஒரு வாரிசோட அவங்க படம் வந்துச்சு வெளியில, அந்த பையன் வந்து ஒரு பொண்ணு கூட இருக்க மாதிரி வீடியோ எல்லாம் வந்துச்சு. அப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, அவருக்கு எயிட்டீன் பிளஸ் ஆயிடுச்சுங்க, அது அவரோடது, அதுல வந்து நாங்க தலையிடக்கூடாதுன்னு சொன்னார்ல. இதே தானங்க எல்லாத்துக்கும், இருக்கப்பட்டவங்க பிள்ளைக்கு ஒரு நியாயம், இல்லாதப்பட்டவங்க பிள்ளைக்கு ஒரு நியாயமா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி ஒருத்தவங்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை வெளியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தைரியமா வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது தொடர்பான புகார் தொடர்பான எஃப்ஐஆரும் வெளியே வந்திருக்கிறது. அவங்களுடைய அடையாளம் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தொடர்ந்து இந்த விஷயம் வந்து நம்ம எப்படி தமிழகத்தையே வந்து ஒரு உலுக்கிக்கிட்டு இருக்க விஷயம் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த விஷயத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து ஆளும் கட்சியோட பிரஷர் வந்து அந்த காவல்துறை மேல இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுட்டு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து இதை வந்து கையில தீவிரமா எடுத்து அவர் வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அதெல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஞானசேகரன் அப்படின்றவர் வந்து திமுகல அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் கூட அவர் பல இடங்கள்ல க்ளோஸா அவர் கூட வந்து இது பண்ற இடம் விஷயங்கள் நடந்து நிறைய விஷயங்களுக்கு அவர் கூட போயிருக்காரு. இந்த போட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியால இப்ப வந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து இவர் திமுகவை சேர்ந்தவர்ன்றப்போ இல்ல அவர் அப்படி கிடையவே கிடையாதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து அப்பட்டமா வந்து மறுத்து பேசுறாங்க. அப்ப பிஜேபியில இருந்து நிறைய அவங்களுக்கு ஆதாரங்களை எடுத்து போட்டாச்சு. நாங்க சொல்றோம், உண்மையாலுமே உங்க திமுக இருந்து ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருந்தா, ஆமா எங்க திமுக நிர்வாகி ஏன்னா தப்பு பண்ணிட்டு அவன் மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கான நேர்மை ஏன் உங்களுக்கு இல்ல அப்படின்றதான் நாங்க கேக்குறோம். உங்க கட்சியில இருக்கிறவங்கிறதுக்காகவோ இல்ல உங்க கட்சிக்காரங்களோட உறவினர்கள்ங்கிறதுக்காகவோ அவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம், அதை வந்து நாங்க பூசி மொழிவிக்குவோம், காவல்துறைக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுப்போம் அப்படின்றது வந்து என்ன வகையான ஜனநாயகம், இது என்ன மாடல் ஆட்சி அப்படின்றதுதான் நான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வைத்தறிச்சலா இருக்கு. அந்த பெண்ணை பத்தின எஃப்ஐஆர் வெளியிட்டது அப்படின்றது வந்து ஒரு உச்சபட்ச அநீதி அந்த பெண்ணுக்கு கிடைச்சது. ஏன்னா அந்த பொண்ணோட பேர்ல இருந்து அட்ரஸ்ல இருந்து போன் நம்பர் முதற்கொண்டு வெளியிட்டு இருக்காங்க. எப்படி அந்த பெண் வந்து அந்த சமுதாயத்துல மத்தவங்களை ஃபேஸ் பண்ணுவா? இதை வந்து நீங்க எப்படின்னா ஒரு இந்த விஷயத்த ஊருக்கே தம்பட்டை அடிச்சு சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்க. உங்க வீட்டுல யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இந்த விஷயத்த அவங்க செஞ்சிருப்பாங்களா?
காவல்துறையில இருக்கவங்களாகட்டும், இல்ல அரசியல்வாதிகளாகட்டும், இல்ல உயர் பதவிகள் இருக்க நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அந்த சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும், அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத யோசிச்சாலே இங்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, யாரு பிரச்சனை, யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயம் என்னன்னா, அவன் வந்து திமுக ஏதாவது பொறுப்புல இருக்கானா இல்லையா, திமுக நிர்வாகிகள் யாருக்காவது அவன் உறவுக்காரனா அப்படின்னா அங்க வந்து அப்படியே இதாயிடும். இப்ப கூட அவர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியாலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது தமிழ்நாடு தான் அப்படின்றாரு. அப்படி இருந்துச்சு ஒரு காலத்துல, இப்ப கிடையாது. இதே இவர் பேசுறாரு, ரகுபதி அவர்கள் பேசுறாரு, இவரோட மாவட்டத்திலேயே ரெண்டு இன்சிடென்ட் புதுக்கோட்டையில ஒரு செவிலியர் ஒருத்தவங்க, ரெண்டு பேருமே செவிலியர். முதல்ல ஒரு செவிலியரை வந்து அவங்கள வந்து நிர்வாணமா ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு ஒருத்தர் பத்து லட்சம் கேட்டு மிரட்டுறான். அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன வந்து பண்ண முடியாம அவங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவன் யார் மேல குற்றம் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஆளு வந்து ஒரு திமுக நிர்வாகி. அப்ப திமுக நிர்வாகினா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? அடுத்த விஷயம், ஒரு செவிலியர் பயிற்சி போயிட்டு இருக்க ஒரு பொண்ணு காணா போயிருக்காங்க. அவங்க வந்து அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கிணத்துல சடலமா மீட்கப்படுறாங்க. இதுக்கு விஷயத்துல யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க, அந்த குற்றவாளி வந்து அந்த ஏரியால இருக்க திமுக நிர்வாகிக்கு சொந்தக்காரரு. இது எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் வந்து ட்வீட் போட்டு போட்டு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு இது எடுத்து ஒரு போட்டோ ஷூட்ல நின்னுட்டு பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்னா நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு ஒரு வீடியோவை விட்டுட்டு நீங்க அப்படியே அமைதியாயிரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கனிமொழி அக்கா, நான் தான் வந்து ஒரு பெண்ணிய போராளி, பெண்களுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து அப்படியே பொறுத்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். இந்த தமிழ்நாட்டுல வந்து ஐயோ ஆம்பளைங்க எல்லாம் குடிக்கிறான், குடிச்சானா பொம்பளைங்களுக்கு அவஸ்தையாகுதே, பெண்கள் இளம் விதவைகள் உருவாகுறாங்களே அப்படின்லாம் அப்படியே வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க. அவங்க ஆட்சி மாறினோடனே ஆட்டோமேட்டிக்கா காட்சி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க பாத்தீங்கன்னா எங்கேயாவது பேசணும்னு மைக் கட்டிட்டுனா கூட ஒண்ணு தலை தெறிக்க ஓடிடுறாங்க, இல்லைன்னா அப்படியே வாய்க்குள்ள கூழாங்கல்ல போட்டுட்டு பேசுற மாதிரி கொலட்டி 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 என்னத்த பேசுவாங்க? அவங்களுக்குன்னு மனசாட்சி இருக்குல்ல. நம்மளே போன ஆட்சியில என்னத்த பேசணும், இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியும் அப்படின்றது அவங்க பேச்சிலே நம்பிக்கை இல்லைங்க. நீங்க ஆட்சியை வந்து நல்லா சூப்பரான ஆட்சி கொடுக்குறேன், நீ ஆட்சியில சட்டம் ஒழுங்கு பக்காவா இருக்குன்னா பேசுறப்பே உங்களுக்கு அந்த கான்பிடன்ட் வரும். ஆனா இன்னைக்கு கனிமொழி அக்கா ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க பாருங்க, அவங்க பேசுறப்பே அப்படியே தடுமாறி திக்கி திணறி ஆஹ் நம்ம ஏதாவது முட்டு கொடுத்து ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க, அஹ் அவர் வந்து ஒரு திமுக நிர்வாகி இல்ல அப்படின்றத நாங்க கோர்ட்ல சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சொல்றாங்க, அவருங்க திமுகவுல இருக்கட்டும் யார் வேணா இருக்கட்டும், ஒரு கட்சினா கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்கங்க, அப்ப வந்து நம்ம என்ன இது பண்ண முடியும், அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் இல்ல, அவங்க குற்றவாளினா அவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம். நாங்க வந்து ஏன் நீங்க போராட்டம் பண்ணல அப்படின்னு கேட்டா, அதான் நடவடிக்கை எடுத்துட்டாங்களே, குற்றவாளியை பிடிச்சிட்டாங்களே, அதுக்கப்புறம் ஏன் இது பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. இதே கனிமொழி அக்கா தான் ஓர வேற இதுக்கு முன்னாடி போன ஆட்சியில சொன்னாங்க, திமுக மட்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எங்களோட பிரின்சிபலே வந்து வருமுன் காப்போம் அப்படின்னு பேர்லாம் கலர் கலரா வச்சுக்குவாங்க, இவங்களுக்கு அதுக்கு ஒண்ணும் குறைச்சலே கிடையாது. வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லி நான் நீங்க வந்து எல்லாம் பண்ணீங்க. இப்ப என்ன பண்றீங்க, வந்த பின்னும் காக்க மாட்டேங்கிறீங்க. அவன் உங்க கட்சிக்காரன் வந்தா கம்ப்ளீட்டா காத்து எடுத்துட்டு போயிடுறீங்க.
அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இன்னைக்கு வந்து நிர்கதியா நடுத்தருல நிக்கிறாங்க. அது பெண்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற அந்த ஊபிஸ் கொத்தடிமை கூட்டமும் என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்குன்னா, அந்த பொண்ணைய நீ ஏன் நைட்டு வெளியில வந்த, நீ ஏன் போதர்கிட்ட போன, நீ ஏன் உன் பாய் ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்த, இதெல்லாம் இவங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வியா? அந்த பொண்ணு அந்த பொண்ணோட உரிமை, தனிப்பட்ட உரிமை, அதை என்ன வேணா பண்றதுக்கு உரிமை இருக்கு. இதே திமுகவோட குடும்பத்துல ஒரு வாரிசோட அவங்க படம் வந்துச்சு வெளியில, ஆஹ் அந்த பையன் வந்து ஒரு பொண்ணு கூட இருக்க மாதிரி வீடியோ எல்லாம் வந்துச்சு. அப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, அவருக்கு எயிட்டீன் பிளஸ் ஆயிடுச்சுங்க, அது அவரோடது, அதுல வந்து நாங்க தலையிடக்கூடாதுன்னு சொன்னார்ல. இதே தானங்க எல்லாத்துக்கும். இருக்கப்பட்டவங்க பிள்ளைக்கு ஒரு நியாயம், இல்லாதப்பட்டவங்க பிள்ளைக்கு ஒரு நியாயமா? நீங்க ஆட்சியிலயும் அதிகாரத்திலயும் பெரிய அந்தஸ்துலயும் கோடீஸ்வரனாவும் இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நியாயம், இப்ப இல்லாதப்பட்ட பிள்ளைங்களுக்கு வேற நியாயமா? எங்க என்ன என்னங்க, அந்த பொண்ணு யார் கூட போய் பேசணும் உட்காரணும் என்ன பண்ணுங்கிறது அந்த பொண்ணோட உரிமை. இவனுங்க தான் வந்து பெண்ணிய போராளிகள், தெரிஞ்சுக்கோங்க. இவங்க இவங்களோட பெண் உரிமை. பொம்பளைங்க ஆறு மணிக்கு மேல எதுக்கு வெளியே வர, எதுக்கு ஆம்பளையோட பேசுற, எதுக்கு அங்க உட்கார்ற, எதுக்கு இங்க உட்கார்ற அப்படின்னு கேட்கிற ஆகச்சிறந்த முற்போக்குவாதிகள், ஆகச்சிறந்த பெண்ணிய போராளிகள் இவங்க. ஆக எப்ப ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு என்னங்களா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்க துப்பு இல்லாம யாரு வந்து என்ன தப்பு நடந்தாலும் சரி, அவங்க எங்க கட்சிக்காரங்களா, அவங்களுக்கு எப்படி மரணம் முட்டு கொடுக்கணுமோ கொடுத்து பாதுகாப்போம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா வந்து இந்த ஆட்சியில இருக்கவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உடந்தைய அதிகாரிகள் இருக்காங்க. அதுக்கு கீழே இந்த இருநூறு ரூபாய் ஊபிசுங்களும் ரொம்ப தெளிவா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ணாமலை அவர்களின் இந்த சவுக்கடி என்பது, பஞ்சு சவுக்கடி என்பது அது ஒரு நாடகம், வெக்கக்கேடு அப்படின்னு சொல்லி திமுக எம்பி கனிமொழி சொல்றாங்க. அதே கட்சியை சார்ந்த திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட நாற்பத்தி எட்டு நாள் விரதம் என்பது பாஜகவில் தனக்கான பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கே இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை அவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி திமுகவில் இருக்கக்கூடிய மகளிரா இருக்கக்கூடிய இவங்க வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க, விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா இந்த சவுக்கடி அப்படின்றத வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுத்துக்கிட்டாரு பாருங்க. இன்னைக்கு இந்த சவுக்கடி திமுக இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலயும் வந்து சுளீர்னு விழுந்திருக்கு. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் கதறி துடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இந்த விஷயம் பேச பொருள் ஆயிடுச்சு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் தன் வீட்டு வாசல்ல நின்னு தன்னை சவுக்கால அடிச்சுக்கிறாரு ஒரு பெண்ணுக்கான ஜஸ்டிஸ் கேட்டு அப்படின்ற விஷயம் இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து சந்தி சிரிக்குது திமுக ஆட்சியை பத்தி. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ண தெரியல. நீங்க பாருங்க, எல்லா அமைச்சர்களும் திரும்புற பக்கம்லாம் இங்கிட்ட ரகுபதி அவர் பேசுறாரு, அங்கிட்டு மாசு சொல்றாரு, அங்கிட்டு ஆர் எஸ் பாரதி சொல்றாங்க, அங்கிட்டு கீதா ஜீவன், இங்கிட்டு கனிமொழி. அப்போ எந்த அளவுக்கு நீங்க கொந்தளிக்கிறீங்க, அப்போ நீங்க இவ்வளவு பதட்டப்படுறீங்க அப்படின்னாலே அவர் வந்து ஜெயிச்சுட்டாருன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு எல்லா பொதுமக்களுக்கிட்டையும் இது பேசு பொருளா விவாதமா ஆயிருக்கா இல்லையா? அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு ஏன் அப்படின்ற கேள்வியும், ஒரு பெண்ணுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி அநியாயம் நடந்திருக்கு, அந்த எஃப்ஐஆர் கூட வெளியில விட்டாங்களாம் இந்த பொண்ணோட தகவலோட, எவ்வளவு பெரிய அநியாயம் இது. அப்ப அண்ணாமலை கேட்டதுல என்ன தப்பு? இந்த மனுஷன் ஏன் இவரை சவுக்காடு அடிச்சுக்கிறாரு பாவம். இப்படி நிறைய விமர்சனங்கள், நிறைய விவாத பொருளா மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. அதுதான் இந்த இதோட சக்சஸ். ஒரு கவன ஈர்ப்பு அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நாங்க உண்ணாவிரதம் ஒரு நாள் ஃபுல்லாவே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கும். இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட தானே போறோம். சாகு முறை உண்ணாவிரதம்னா இருக்கிறாங்க இங்க.
அப்படி கிடையாது. அப்போ என்னன்னா கவன ஈர்ப்பு. நாங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம உட்காந்துருக்கோன்றப்ப அப்ப மக்கள் கவனிப்பாங்க, ஏன் இவங்க உங்களை வர்த்திக்கிறாங்க, நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்காங்கன்னா இப்ப என்ன இஷ்யூ அப்படின்னு மக்களோட கவனத்துக்கு கொண்டு போறதுதான் அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படின்றது. இந்த சாட்டை அடின்றது எப்படின்னா, இப்ப நம்மளே இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு விஷயத்த சரி பண்ணணும், மாத்தணும், இங்க ஏதாவது பண்ணணும்னு வரோம். ஆனா இங்க போற பக்கம்லாம் இவங்க வந்து முட்டு கொடுக்குறாங்க, பிரச்சனை பண்றாங்க, தடை போடுறாங்க, சோசியல் மீடியால யாராவது பேசினா அவங்கள வந்து கைது பண்றாங்க, ஒரு போஸ்ட் ஏதாவது ஒண்ணு போட்டா கூட அவங்களை கைது பண்றாங்க, குண்டாஸ் போடுறாங்க. இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் இருக்கப்போ அப்ப நம்மளே இப்ப நம்ம சாதாரணமா இருக்கணும், நம்மள மீறி எதுவும் பண்ணனா இப்படி நம்ம தலையில அடிச்சுக்குவோம். ஏன் இன்னொரு விஷயத்துக்கு நம்ம ஏன் நம்ம தலையில அடிச்சுக்கிறோம்? இங்க நம்மளால அதை ஒண்ணும் பண்ண முடியலன்ற ஒரு ஆதங்கம். அப்போ ஒரு சகோதரனா, ஒரு தகப்பனா, ஒரு மகனா, ஒரு பெண்ணுக்கு தொடர்ந்து, இந்த பெண்ணுக்குன்னு கிடையாது, இந்த இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பாருங்க, தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. சிறுமிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. இந்த லட்சணமா நடந்துட்டு இருக்கப்போ அப்போ வந்து அவரு அவர் மனசு வெறுத்து போய், என்னங்க என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, இப்ப நான் எதுக்குங்க நான் வந்து ஒரு ஐபிஎஸ்ல இருந்து நான் எதுக்குங்க அரசியலுக்கு வந்தேன், இந்த அரசியலுக்கு வந்து நான் எதையாவது ஒண்ணு மாத்தலாம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம்னு வந்தா, அப்ப இங்கேயும் வந்து நான் இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது பேசணும் இப்படி போறப்போ என்னால அதை தாங்கிக்க முடியல, அதை தாண்டி நான் ஏதாவது செய்யணும், அப்ப நான் இதை ஒரு சங்கல்பமா எடுத்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை இதை செய்யறாரு. இதுக்கு வந்து இவர் ஆர் எஸ் பாரதி கேட்டிருக்கிறாரு, ஏதாவது வந்து பகுத்தறிவுக்கு சாட்டையால அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து ஒரு பகுப்பறி பகுத்தறிவா, ஏதாவது ஆக்கப்பூர்வமான இதெல்லாம் இவங்க செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் காமெடி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள் பண்றதை பத்தி எல்லாம் திமுக பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாதுங்க. ஓடாத தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்துக்கிட்டு நாங்க தமிழை காப்பாத்திட்டோம்னு சொல்லி இங்க அவர் நாகூர் அலிபாவை கூப்பிட்டு கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க வேணும் பாட்டை போட்டுக்கிட்டீங்களே நீங்க. ஓடாத தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்ததுனாலே நீங்க கள்ளக்குடி கொண்டுட்டீங்களா? உம் அடுத்த விஷயம், இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி வந்துச்சு. இந்த இந்திய எதிர்ப்புக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க, தாரை எடுத்துட்டு போய் எங்கெங்கெல்லாம் இந்தி எழுதிருக்கோ அங்க போய் போர்டுல எல்லாம் கருப்பு மை அடிச்சீங்க. அப்ப போர்டுல கருப்பு மை அடிச்சா இந்தி ஒழிஞ்சிருமா? உம் அப்புறம் எப்ப பார்த்தாலும் இவர் கருணாநிதி அவர்கள் பாத்தீங்கன்னா தோல்ல ஒரு மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டே தெரிவார். எதுக்கு மஞ்சள் துண்டு போட்டாரு? நீங்க தான் ஆகச்சிறந்த பகுத்தறிவாதிகள் தானே, எதுக்கு நீங்க மஞ்சள் துண்டு போட்டுட்டு இருந்தீங்க? ஆனா நீங்க ஊருக்கெல்லாம் வியாக்கியானம் பேசுவீங்க. இப்ப கூட பாருங்க, அவர் கலைஞர் சமாதியில தயிர் வடை வைக்கிறது, முரசொலி பேப்பர் வைக்கிறது, இது எந்த மாதிரியான பகுத்தறிவு? இது எல்லாத்தையும் விட இந்த உலகத்துக்கே, இந்தியா கூட கிடையாதுங்க, உலகத்துக்கே ஒரு மிகச்சிறந்த ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் எப்படி பண்ணணுங்கிறத கலைஞர் அவர்கள் மாடலா கொடுத்திருக்காரு. அதாவது எப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட முடிச்சிட்டு நல்லா பிரேக்ஃபாஸ்ட் தெம்பா சாப்பிட்டுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நடுவுல ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரத்துக்கு. அதுலயும் தலைமாட்டுல ஒண்ணு கால் மாட்டுல ஒண்ணுன்னு கூலரை வச்சுட்டு இருந்தா கூலரை சொல்றேங்க, தலைமாட்டுல ஒண்ணு கால் மாட்டுல ஒண்ணுமா உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரத்துல ஒரு உண்ணாவிரதம் பண்ணி நான் ஈழத்தமிழர்களுக்கே நான் விடுவு காலத்தை வாங்கி கொடுத்துட்டேன், போரையே நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உலகமாக உருட்ட உருட்டுனாரு பாருங்க. இதெல்லாம் தாங்க நமக்கு. இதெல்லாம் கடந்து வந்த நீங்க அண்ணாமலை அவர்கள் அவர் அவரே சவுக்குல அடிச்சுக்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த திமுக வரலாறு என்ன தெரியுமா? இவங்களோட வரலாறு என்னன்னா, எப்பவுமே இங்க கீழே இருக்க தொண்டர்களை தூண்டி விடுவாங்க. ஐயோ பத்தி எரிகிறது, ரத்தம் கொதிக்கிறது, நாடி நரம்பு அந்து போச்சு, பற்றி ஏறும் அப்படி அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க.
கலைஞர் அவர்கள் சொல்லுவார், என் ஆட்சியை கலைச்சுப்பார், தமிழகம் பற்றி எரியும், ரத்த ஆறு ஓடும், நெருப்பு ஆறு ஓடும், நெருப்பாற்றில் நீந்துவீர்கள், இப்படி எல்லாம் பேசுவார். சுப்பிரமணிய சாமி அவர்கள் தான் கேலியா சொல்லுவார், எப்பா அவங்க ஆட்சியை கலைச்சவங்க ஒருத்தவங்க கூட ஒரு சைக்கிளை கூட கொடுத்தலையப்பா அப்படின்னு. இந்த மாதிரி நீங்க அப்படியே கொந்தளிச்சு கொந்தளிச்சு உங்க தொண்டர்களை தீக்குளிக்க வைப்பீங்க. இதுதான் திமுக வரலாறு. இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி எத்தனை பேர் வந்து எத்தனை பேர் உயிரிழந்தாங்க தீ குளிச்சு. அவங்களோட வாரிசுகள்லாம் இன்னைக்கு திமுக தலைமை பதவியில இருக்காங்களா? இல்ல திமுக அமைச்சர்களா இருக்காங்களா? எம்எல்ஏக்களா இருக்காங்களா? இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு இதுல நெருப்பு அவங்களெல்லாம் தீ குளிக்க வச்சு அந்த நெருப்புல குளிர் காய்ச்சி தானே நீங்க எல்லாம் இன்னைக்கு ஆட்சியை புடிச்சு எல்லாம் பண்ணீங்க. நீங்க இப்ப என்னவா இருக்காங்க அவங்களோட வாரிசுகள்லாம்? இன்னமும் ஒரு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு ஓட்டு வீட்லயும் குடிசை வீட்லயும் தான் அந்த அவங்களோட வாரிசுகள்லாம் இருக்கிறாங்க. மதிமுக திமுக இருந்து பிரிஞ்சு போச்சு. வைகோ அவர்களுக்காக அத்தனை பேர் தீ குளிச்சாங்க. இன்னைக்கு வைகோ திருப்பி எங்க வந்து உட்கார்ந்துருக்காரு? திமுக உட்கார்ந்துகிட்டு அதே யாரு ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்தது வாரிசு அரசியல் அப்படின்னு தெருவுக்கு தெரு கேவலமா அவரை பத்தி பேசினாரோ, இவரு இவர் மாவன கொண்டாந்து அதுல உட்கார வச்சுக்கிட்டாரு. இவர் வாரிசை கொண்டாந்து உள்ள வச்சுக்கிட்டு அடுத்தது பண்றாங்க. இவ்வளவுதாங்க இவங்களோட அரசியல். இவங்க இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது இவ்வளவுதான். இவங்களுக்கு என்னன்னா மக்களை வந்து தூண்டி விட்டு அப்பாவி தொண்டனத்தை வந்து உயிரை போக வைக்கிறது, தீக்குளிக்க வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. தலைவர்கள் வந்து என்னைக்கும் தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்க மாட்டாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து என் தொண்டர்கள் யாரும் இதை செய்யக்கூடாது, நான் செய்வேன், நீங்க எல்லாரும் அமைதியா அவங்கவுங்க வீட்டு வாசல்ல நின்னு அந்த இதை மட்டும் காட்டுங்க, ஆர்ப்பாட்டத்தை பண்ணி அந்த இதை மட்டும் காட்டுங்க, யாரும் உங்களை சவுக்கால அடிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் எனக்கு தான் எனக்கு இந்த தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லி அவர் அதை செய்யறாரு. அதுதாங்க உண்மையான தலைவனுக்கு அழகு. ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சொல்லணும் இல்லையா? உங்களுக்கு வந்து இதுக்கு பண்ணனா நான் முன்ன நிக்கிறேன், நான் முதல்ல நிக்கிறேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு தொண்டர்களை வந்து தலையை மாட்டி விட்டுட்டு நான் வந்து குளிர் காய்ச்சிட்டு போறோம் அப்படிங்கிறது வந்து இங்க பாஜக கிடையாது. அப்போ இந்த கலாச்சாரத்துல வளர்ந்த இவங்களால பாஜக ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் இப்படி வாசல்ல வந்து நின்னு தன்னை சவுக்கால அடிச்சுக்கிறானே அப்படின்றத வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. இன்னொரு விஷயம், அன்னைக்கு காலையில அவர் வந்து அந்த மாதிரி சவுக்கால அடிச்சுக்கிறத வந்து லைவ்ல எல்லா டிவிலையும் வந்துச்சு. அப்ப நீங்க வந்து நிறைய இடங்கள்ல சேனல்ல எல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்கவுங்க சோசியல் மீடியால கூட போட்டாங்க. சாமானிய பொதுமக்கள், கட்சிக்கு எந்த சார்பும் இல்லாத பெண்கள் கூட அண்ணாமலை அவர்கள் சவுக்கால அடிச்சுக்கிறத பார்த்துட்டு அவ்வளவு வைத்தறிச்சப்பட்டு கண்கலங்கி நின்னாங்க. அவரு ஆறு சவுக்கடி தனக்கு கொடுத்துப்பேன்னு சொன்னாரு. ஆனா ஆறு அடி தாண்டி அடுத்து ஏழு எட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ எங்களுக்கு எல்லாம் அப்படியே பதட்டமா இருக்கு, என்ன இது ஆறுன்னு சொன்னாரு, இவர் பாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்காரு அப்படிங்கிறப்போ அங்க ஒருத்தர் ஓடி போய் அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டு போதும் இதுக்கு மேல அடிச்சுக்காதீங்க அப்படின்னு. அப்படிதான் இங்க இருந்து அத்தனை பேரோட மனநிலை இருந்தது. ஐயோ போதும் வேண்டாம், நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க, உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்ப வைத்தறிச்சலா இருக்குங்க, இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இங்க நம்ம எதையாவது மாத்தணும், அரசியல் எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு. ஒரு ஐபிஎஸ்ங்கிறது எவ்வளவு பெரிய படிப்புங்க, எவ்வளவு கஷ்டமான படிப்பு, எவ்வளவு ஒரு மெத்த படிச்ச ஒருத்தர் எத்தனை பர்சன்டேஜ்ல வந்தவர், ஏதாவது கோட்டா கிட்டா வச்சு அந்த மாதிரிலாம் வந்தவர் கிடையாது. தன்னோட அறிவால தன்னோட படிப்பால அவ்வளவு தூரத்துல இருக்க ஒருத்தர் எதுக்காக இப்படி இதெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த அரசியல வந்து இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே அவ்வளவு வருத்தமா இருந்தது. என்கிட்ட அவ்வளவு பெண்கள் என்கிட்ட, அம்மா எதுக்குமா அண்ணாமலை இப்படி கஷ்டப்படுறாரு, பாவம், ஐயோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, எங்களுக்கு பாக்குறதுக்கு எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, என்னமா இவர் இப்படி பண்ணிக்கிறாரு அப்படின்னு. அதுதான் அண்ணாமலை அவர்களோட அந்த போராட்டத்தோட வெற்றி. சாமானியமா ஒரு பூ விக்கிற அக்கா, ஒரு காய் விக்கிற அக்கா, ஒரு தெருவுல இருக்க ஒரு பக்கத்து வீட்டு அக்கா முதற்கொண்டு, ஐயோ இந்த பிள்ளை இப்படி போய் அடிச்சுக்குது, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, ஆனா இவங்க இந்த அநியாயம் பண்றாங்க, எப்படி அந்த பொண்ணை பத்தின தகவல் எல்லாம் வெளியில விடலாம், இவங்க வீட்டு பொண்ணா இருந்தா அப்படி செய்வாங்களா, நம்ம வீட்டு பொம்பளை புள்ளைய வெளியே அனுப்பிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் நமக்கு பக்கு பக்குன்னு உட்கார்ந்து இருக்கிறோம் நம்ம அப்படின்னு நாங்க பாக்குற இடமெல்லாம் நீங்க கொஞ்சம் அண்ணாமலைகிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க, ஏங்க அவர் போய் இப்படி சாட்டையில எல்லாம் அடிச்சுக்கிறாரு, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, எதுக்குங்க இப்படி கஷ்டப்படுத்திக்கிறாரு. அப்போ இதுதான் அந்த பொதுமக்கள் கூட தன் உணர்வால இணையறதுங்கிறது. இவங்களுக்கு எல்லாம் உணர்ச்சிங்கிறதே கிடையாது, இவங்களுக்கு எல்லாம் தேவைங்கிறது அதிகாரமும் பணமும் தான். இதை மட்டும் வச்சு வச்சுதான் வந்து இந்த திமுகங்கிறது மனசால இடம் போடும். அப்ப மனுஷங்களுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து கனெக்ட் பண்ணி இந்த இந்த விஷயத்தை வந்து ரொம்ப இதா வந்து மக்கள் கிட்ட கடத்தி கொண்டு போயிட்டார் அண்ணாமலை அவர்கள். அது புரிஞ்சதுனாலதான் இவங்க எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம தையா தக்கா தையா தக்கான்னு எல்லாம் குதிச்சுட்டு பயங்கர கொந்தளிப்புல இருக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களையும் பல தகவல்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.